Welcome to Kannan Spoken English. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? குட். இன்றைக்கு நம்ம today we are going to learn about a sentence formation, how to frame a sentence in this way, எளிய முறையில், easiest way, எளிய முறையில் ஆங்கிலம் பேச முடியும். We can speak English in a easiest way. Okay, only for beginners. Okay, yes. இன்றைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாக்கியம் தமிழ்ல அழகான வாக்கியம். அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் பதிமூணாம் தேதி காலை பத்து மணிக்கு தேர்வு குழுவின் முன் தோன்ற வேண்டும். இது எப்படி ஆங்கிலத்தில் சொல்றது? எளிய முறையில. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப சிம்பிள். சென்டென்ஸ் பார்க்கறது ரொம்ப லெங்க்தியா இருக்கு, கவலையே பட வேண்டாம். மெயினா பார்க்க வேண்டியது நமக்கு இந்த ஃபார்முலா தெரிஞ்சா போதும். Subject, verb, object, complement, adjunct. இந்த முறையில் நம்ம போனோம்னா ரொம்ப ஈஸி. அதுதான் ஈஸியஸ்ட் வே. இப்போ சப்ஜெக்ட் பார்க்கணும். சென்டென்ஸ்ல சப்ஜெக்ட் பார்க்கணும். சப்ஜெக்ட் எங்க இருக்கு? அவன். இதுதான் சப்ஜெக்ட். அடுத்தது உடனே நம்ம எங்க போவோம்? நம்ம என்ன ஆர்டர் சொல்லியிருக்கோம்? S V O C A. இந்த பேட்டர்ன் தான். The five components அங்கே இருக்கணும். இந்த subject, verb, object, complement and adjunct. பல முறை சொல்லியிருக்கோம். சென்டென்ஸ்ல அட்ஜங்க்ட் இருக்கலாம், இல்லாம போகலாம். அது இந்த சென்டென்ஸ்ல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது. இது இருந்தாலும் சரி, இல்லாட்டியும் சரி. அது இருந்தா ஓரளவுக்கு அழகு, இல்லைன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இல்லைங்கிறதுனால சென்டென்ஸுடைய வாக்கியத்தினோட அமைப்புல எந்த பாதிப்பும் வராது. There is no harm to sentence. அந்த வாக்கியத்தில் இருக்க அர்த்தம் இன்னும் மாறி போயிடாது. ஆனா எஸ்விஓசிஏ, இந்த எஸ்விஓ கண்டிப்பா இருக்கணும். சப்ஜெக்ட், வெர்பு, ஆப்ஜெக்ட் ரொம்ப முக்கியம். காம்ப்ளிமெண்ட்டுங்கிறது அவனுடைய நிலையை குறிக்கும். என்னவா இருக்கா, எப்படி இருக்கா அப்படிங்கிறத சொல்றது வந்து காம்ப்ளிமெண்ட். அட்ஜங்க்ட்டுங்கிறது கொஞ்சம் அதை பத்தி மிகைப்படுத்தி சொல்றது. ஓடலாம், அவன் ஓடலாம், he runs, he runs fast, வேகமா ஓடலான்னு சொன்னா அது அட்ஜங்க்ட். அவன் ஓடுறான், அந்த ஓடுற அந்த வர்பை பத்தி அதிகப்படியான விவரங்களை சொல்றது வந்து அட்வர்ப். வர்பை பத்தி சொல்றது. அட்ஜங்க்ட் என்னன்னா அதை மிகைப்படுத்தி விரிவுபடுத்தி சொல்லும். அதாவது டிஸ்கிரைப் பண்ணும். அட்ஜெக்டிவோட வேலை என்ன? டிஸ்கிரைப் பண்ணும். எதை டிஸ்கிரைப் பண்ணும்? சப்ஜெக்டை டிஸ்கிரைப் பண்ணும். ஓகே, அவன் எப்படி ஓடுறான், வேகமா ஓடுறானா மெதுவா ஓடுறானா அப்படிங்கிறத பத்தி டிஸ்கிரைப் பண்றது. நவுனை டிஸ்கிரைப் பண்றதா இது அட்ஜெக்டிவோட வேலை.
வர்பை டிஸ்கிரைப் பண்ற வேலை அட்வர்போட வேலை. ஆனா இந்த இடத்துல அட்வர்பு அட்ஜெக்ட் அட்ஜெக்டிவ் ரெண்டும் சேர்த்து நம்ம சென்டென்ஸ் ஃபார்மேஷன் வரும்போது சென்டென்ஸ் பேட்டர்ன் சொல்லும் பொழுது அப்ப அட்வர்பு அட்ஜெக்டிவ்னு சொல்ல மாட்டோம், சேர்த்து அட்ஜங்க்ட்னு சொல்லுவோம். ஓகே, இப்ப அவன் சப்ஜெக்ட் கிடைச்சிருச்சு. அடுத்து நமக்கு என்ன வேணும்? வர்பு வேணும். இந்த வர்புக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. வர்புன்னா வினைச்சொல், செயல்படுறது. அவன் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் பதிமூணாம் தேதி காலை பத்து மணிக்கு தேர்வு குழுவின் முன்னால் தோன்ற வேண்டும். இப்ப பாருங்க, இதுல ஏதாவது வர்பு தெரியுதா? வினைச்சொல் எல்லாம் காலமா இருக்கு, நேரமா இருக்கு, எப்பொழுதுன்னு சொல்லுது, எந்த இடம்னு சொல்லுது, காலம் எப்பொழுதுன்னு சொல்லுது, தோன்ற வேண்டும்னு வர்பு இருக்கு பாத்தீங்களா? இதுதான் இந்த verb, இதுதான் verb, இதுதான் வினைச்சொல். இதை நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது என்ன? இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து எழுத ஆரம்பிச்சிடலாமா? அவன் என்ன சொல்லும்? He, he subject வந்துருச்சா? அடுத்தது தோன்ற வேண்டும். தோன்ற வேண்டுங்கிறது இப்போ ஒரு இன்டர்வியூக்கு போறோம். தோன்ற வேண்டுங்கிறது முக்கியமான செயலா, அவசியம் செய்யணுமா, இல்ல சாதாரணமா சொல்லலாமா? அப்பியர்னு சொல்லலாமா? தோன்ற வேண்டும்னா அப்பியர், அது மொட்டையா அப்பியர்னு சொல்லலாமா? அவசியமான ஒண்ணு. அதனால must appear, he must appear எப்படி சொல்லலாம்? He must appear, he must appear, appear, he must appear, he must appear. Right, இது வந்துருச்சு, சப்ஜெக்ட் வந்துருச்சு, வர்பு வந்துருச்சு. ரெண்டு மெயினா அந்த ஒரு சென்டென்ஸ்ல வந்து சப்ஜெக்ட் வரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்ஜெக்ட் இருக்கணும், வேர்பு இருக்கணும். வர்பு இல்லைன்னா சென்டென்ஸே கிடையாது. ஆக ஒரு சென்டென்ஸுக்கு உயிரை கொடுக்கிறது, அதாவது ஒரு வைட்டல் ரோல், வெர்புக்கு தான் வைட்டல் ரோல் ஒரு சென்டென்ஸ் வந்து மீனிங்ஃபுல் ஆக்குறதுக்கு. ஆக இந்த வெர்பு கிடைச்சிச்சு. வெர்பு வந்துட்டாலே இது சென்டென்ஸ் தான். He must appear, இது ஒரு சென்டென்ஸ் ஆயிடுச்சு. ஹீ மட்டும் வச்சு பாருங்க, இதை மட்டும் வச்சு பாருங்க, சென்டென்ஸ் ஆகாது. சப்ஜெக்டும் வேர்பும் சேர்ந்துருச்சு. ஆக இது முழுமையான சென்டென்ஸ் தான். He must appear, அவன் அப்பியர் ஆகணும், தோன்றணும், இது ஒரு சென்டென்ஸ் தான். அதுக்கப்புறம் பாருங்க எக்ஸ்ட்ரா எல்லாமே என்ன செய்யணும் அடுத்தது. இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட், இதுல ஆப்ஜெக்ட் சொல்ற அளவுக்கு எதுவும் இல்லை. என்ன அப்படிங்கிறது ஏதாவது பொருள் இருக்கா? ஏன் பாருங்க, ஆப்ஜெக்ட் இல்லை, கிடையாது. என்னவாக அப்படிங்கிறதுக்கா? அதுவும் இல்லை. இப்ப மீதி என்ன தெரியுமா இருக்கு? நல்லா புரிஞ்சுங்க, அட்ஜங்க்ட் மட்டும்தான் இருக்கு. அட்ஜங்க்ட் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எப்பொழுது, யாரு முன்னாடி, எங்கே, எங்கே தோன்றணும், எங்கே, எங்கே, அப்புறம் எப்பொழுது. நல்லா பாருங்க, இருபத்தி நாலாம் ஆண்டு அப்படிங்கிறது எப்பொழுதுன்னு வருதா ஒரு கேள்வி. எப்ப? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எப்பொழுது, வென். இந்த நிகழ்ச்சி எப்ப நடக்க போகுது? டூ தௌசண்ட் எப்பன்னு கேட்கிறோம்ல, அப்ப வென். அப்போ எப்பொழுது என்பதற்கு பதில் வந்து அது அட்ஜங்க்ட். இது அட்ஜங்க்ட். அடுத்தது எப்ப, காலையில பத்து மணிக்கு, அதுவும் அட்ஜங்க்ட். எந்த இடத்துல, எந்த இடத்துல? தேர்வுக்குழுவின் முன்னால், தேர்வுக்குழுவின் முன்னால். எங்கே? செலெக்ஷன் கமிட்டி. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? செலெக்ஷன் கமிட்டி. தேர்வுக்குழுங்கிறது கமிட்டி. பிஃபோர்னா முன்னால், அதாவது செலெக்ஷன் கமிட்டி. அப்ப என்ன செய்யணும்? Appear, he must appear. இப்ப என்ன பாருங்க, இந்த சென்டென்ஸ்ல என்ன ஒரு பெரிய ஒரு பியூட்டினா, இங்க ஆரம்பிச்சு இதுலயே முடிஞ்சிடும். அவன் இதுல இருந்து ஆரம்பிக்கிறோமா, திரும்ப ரெண்டாவது வார்த்தையிலே முடியும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹீல ஆரம்பிக்கிறோம், கடைசியில முடியும் பொழுது இந்த வார்த்தை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்னு ஒரு காலத்தை குறிப்பிடுவோம். அதுதான் இங்கிலீஷ்ல பியூட்டி. இங்க தமிழ்ல அவன் ஆரம்பிக்குது, இங்க என்ன இருக்கு? தோன்ற வேண்டும்னு இருக்கு. ஆனா இங்கிலீஷ்ல நம்ம என்ன பண்றோம்? அதை அவன் கொண்டு வந்துட்டோம், he subject. இந்த வர்பை இங்க கொண்டு வந்துட்டோம். இங்க ஆரம்பத்துல உள்ளது இங்க வந்துருச்சு, கடைசியில உள்ளது ரெண்டாவதா வருது. அதுதான் english சென்டென்ஸ் சின்டாக்ஸ், வாக்கிய அமைப்பு. இதுதான் இங்கிலீஷ்ல உள்ள கிராமட்டிக்கல் ஆர்டர். இதுதான் english காம்போனன்ட்ல இருக்கிற பியூட்டி. இங்க பாருங்க, தமிழ்ல இது கரெக்ட், அருமையான இலக்கியம், அருமையான வார்த்தை தொகுப்பு, நல்லா இருக்கு. ஆனா இங்கிலீஷ்ல பாருங்க, சப்ஜெக்ட் வர்பு எங்க இருக்கு? ஒரு தமிழ்ல வாக்கியத்துல கடைசியில இருக்கிற வார்த்தையை எடுத்துக்கிறோம், தோன்ற வேண்டும். First last, he must appear வந்துருச்சு. அடுத்தது எங்க தோன்றணும்? தேர்வு குழுவின் முன்னால். தேர்வு குழுவின் முன்னால். எப்பொழுதுமே இங்கே இருந்து தான் வரும். தமிழ்ல இங்கே இருந்து, ஆங்கிலத்துல இங்கே இருந்து முன்னால், பிஃபோர். பிஃபோர் என்ன? பிஃபோர்னா before the committee, before the selection committee, தேர்வு குழு. Before the before the before before the before the selection committee, selection committee, selection committee, selection committee.
He must appear before the selection committee. எங்கே? Before the selection committee. Adject. எப்பொழுது? எப்பொழுது? At at ten A M, at ten A M, at ten A M, at ten A M, ten A M, ten A M, at ten A M, committee at ten A M. தொடர்ந்து பாருங்க, எல்லாம் அட்ஜெக்ட் தான். At ten A M. எப்போ? தேர்ட்டீன்த் டிசம்பர். இங்க இருந்து வருது பாருங்க, தேர்ட்டீன்த் டிசம்பர், தேர்ட்டீன்த் டிசம்பர். அப்படி thirteenth December, December, thirteenth December, December, thirteenth December, thirteenth December, thirteenth December. எப்ப? தேர்ட்டீன்த் எல்லாமே இங்க இருந்து வருவாங்க. தேர்ட்டீன்த் டிசம்பர் எப்போ? Two thousand twenty four. Thirteenth December two thousand twenty four. December two thousand twenty four. He must appear before the selection committee at ten A M thirteenth December two thousand twenty-four. ஒரு கமா, ஒரு comma. Thirteenth December committee at ten A M. இதுலேருந்து இதுலேருந்து இப்ப நல்லா கவனிச்சீங்கன்னா, அவன் டூ தௌசண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் பதிமூணாம் தேதி காலை பத்து மணிக்கு தேர்வு குழுவின் முன்னால் ஆஜராக வேண்டும். இப்ப என்ன செஞ்சோம்? அவன் நல்லா புரிஞ்சுக்கணும், அதுக்காக சொல்றேன். சப்ஜெக்ட் கொண்டு வந்த he, verb எங்க இருக்கு? இங்க இருக்கு. தோன்ற வேண்டும். Appear before the, he must appear, இதான் verb, must appear. இது அப்படியே சேர்ந்தாப்புல verb. எங்கே? Before the selection committee. அடுத்தது எப்பொழுது, எங்கே, எப்பொழுது, இதுக்கெல்லாம் ஆன்சர் வந்தா அது வந்து அட்ஜெக்ட். நல்லா நம்ம மைண்ட்ல கீப் பண்ணிக்கணும். அட் டென் ஏஎம் என்னைக்கு? என்னைக்கு? தேர்ட்டீன்த். எப்பொழுது? மறுபடியும் எப்பொழுது? Thirteenth December two thousand twenty four. ஆக எங்கே, எங்கே, எப்பொழுது, திருமணம் எப்பொழுது, இதுக்கெல்லாம் ஆன்சர் வந்தா இது எல்லாம் டோட்டலா என்ன? அட்ஜங்க்ட். ஆக இது என்ன சென்டென்ஸ்? இது S V A sentence pattern. இதுதான் இதுதான் S A sentence pattern. Subject இருக்கு, வேர்ப் இருக்கு, இது எல்லாமே இந்த குரூப் அப்படியே இதுல இருந்து இது வரையிலும் adjunct, S A sentence pattern. இப்ப புரியுதுல உங்களுக்கு? சப்ஜெக்ட் புரியுது, அடுத்து வேர்ப் புரியுது. இங்க வந்து என்ன இல்ல, ஆப்ஜெக்ட் கிடையாது. என்ன என்பதற்கு இங்க ஒண்ணு இல்ல. அடுத்தது என்னவாக, என்னவாக, எப்படியாக இல்ல. ஆனா என்ன இருக்கு? டைம் இருக்கு. எல்லாமே அட்வர்ப் ஆஃப் டைம், எல்லாம் டைம். எப்பொழுது, அடுத்தது எங்கே, இதுக்கெல்லாம் பதில் வர்றதுனால இது எல்லாமே அட்ஜெக்ட். ஆக சென்டென்ஸில் தமிழ்ல லெங்க்தியா இருந்தா கூட ஆங்கிலத்தில் அவ்வளவு சிம்பிளா இருந்து பாத்தீங்களா? He must appear, he must appear before the selection committee at ten A M thirteenth December two thousand twenty-four. Okay, this is excellent sentence. S V A pattern, S V A pattern. இதுல கவனிச்சிங்களா? சொன்னால ஏற்கனவே இதுல இருந்து ஆரம்பிச்சு இதுல முடியும்னு கவனிங்க. இருக்கா? ஹி இருக்கா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இருக்கா? இருக்கா? இதுல ஆரம்பிச்சு இதுல முடிஞ்சிருச்சு, இதுல ஆரம்பிச்சு இதுல முடிஞ்சிருச்சு. இந்த இதுக்குள்ளதான் இவ்வளவு விஷயமும் அடங்கியிருக்கு. இந்த சென்டர், இந்த சென்டர்ல இதுக்கு இதுக்கு இடையில இவ்வளவு குரூப்பும் இவ்வளவு குரூப்பும் இதுக்குள்ள இருக்கு. ஆங்கிலத்துல பாருங்க, வாக்கிய அமைப்புல உள்ள அந்த பியூட்டியை. அவன்ல ஆரம்பிச்சு இதுல வந்துருச்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ங்கிற வார்த்தையில முடிஞ்சிருச்சு. இங்க ஆரம்பிச்சு இதுல முடிஞ்சிருச்சு, இங்க ஆரம்பிச்சு இதுல முடிஞ்சிருச்சு. அதுதான் இது மாதிரி. இது ஒரு இது ஒரு எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இது மாதிரி எழுதி பார்க்கணும். நம்ம எழுதி பார்க்கணும். இது மாதிரி எழுதி பார்த்தா நமக்கு வந்து சென்டென்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும். இது ஒரு எழுதி பார்க்கறதுங்க ஒரு கலைங்க. எழுதி பார்க்கறது ஒரு கலை, எழுதி பார்ப்பது ஒரு கலை. எழுதாமல் இருப்பதுதான் பிழை, எழுதாமல் இருப்பதுதான் பிழை. இத மாதிரி எழுதி பார்த்தா வருங்காலத்துல இருக்கு இதுக்கெல்லாம் ஒரு விலை. எழுதி பார்த்தா வருங்காலத்தில் இதுக்கெல்லாம் இருப்பது ஒரு விலை. வருங்காலத்தில் இதற்கெல்லாம் இருக்கிறது ஒரு விலை. அப்போது மாறும் உங்கள் நிலை, அப்போது மாறும் உங்கள் நிலை. அதுக்கு ஒரு விலை இருக்கு. ஏ படைக்கப்பட்டது யாரால படைக்கப்பட்டிருக்கோம்? நம்ம நம்ம பெற்றோர்களால் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். அவங்க கண்களால், கண்கள் என்ற ஒளியால், பார்வை என்ற ஒளியால் நம்மை செதுக்கி இருக்கிறார்கள். சிறுக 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 செதுக்கி இருக்கிறார்கள்.
கெட்டவைகளை நீக்கி, நம்மளிருந்து செதுக்கி நீக்கி, நல்லவைகளோடு பண்பு, குணம், அடக்கம், அறிவு, ஆற்றல் இவைகளோடு நம்மை உருவாக்கி இருக்கிறார்கள், படைத்திருக்கிறார்கள். அவங்களோட படைப்பு கடவுள் யாரே? பெற்றோர்கள். அவங்களே நம்ம படைச்சிருக்கிறாங்க. நம்ம அவங்க படைக்கப்பட்ட ஒரு கலை, நாமளே ஒரு கலை, நம்மளே ஒரு கலை பொக்கிஷம். யார் உருவாக்குனதே? நம்முடைய பெற்றோர்கள் நம்ம உருவாக்கியிருக்காங்க. நம்மள்ட்ட என்ன இருக்கணும்? நம்மள்ட்ட அறிவு இருக்கணும், இருக்கு. ஆற்றல் இருக்கு, இனிமை இருக்கு, ஈர்ப்பு இருக்கு, உண்மை இருக்கு. இவ்வளவு இருந்தும் ஏன் நம்ம உயர்ந்து போகல? ஏன் போகல? ஏன் அந்த அந்த வானமே இல்லைன்னு சொல்லியிருக்கான். நம்ம கை உயரத்துக்கு மேல இன்னும் போகவே இல்லையே, என்ன காரணம்? காரணம் இருக்கு, அதுதான் முயற்சியின்மை. முயற்சியில தளர்ச்சி இருக்கு. பார்க்கிறோம், வீடியோ பார்க்கிறோம், பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிடுறோம். வாழ்க்கையில இப்படியே ஸ்கிப் பண்ணிட்டே போனா எப்ப நம்ம வந்து வாழ்க்கையில ஒரு கீ ரோலுக்கு வர்றது? சமுதாயத்துல பணி நிறைய இருக்கு. இந்த பணிகளை செய்யறதுக்கு நம்ம நம்மை தகுதியாக்கி கொள்ள வேண்டும். எலிஜிபிள் ஆயிக்கணும் நம்மள. We must eligible ourselves. எழுதி பாருங்க. இதை பார்த்துட்டு ஸ்கிப் பண்றதை விட பார்த்துட்டு அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இதுல என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்கு எடுத்து பாருங்க. இதை வந்து அனலைஸ் பண்ணுங்க. எது சப்ஜெக்ட், எது வெர்பு, எது பிளேஸ்ன்னு சொல்றாரு. என்ன பிளேஸ்? பிளேஸ் வந்து செலெக்ஷன் கமிட்டி. டைம் சொல்றாரு எப்பொழுது? அட் டென் ஏஎம். எப்பொழுது? தேர்டீன்த் டிசம்பர். ஆக இதுல எப்பொழுது, எந்த இடம், மறுபடியும் எப்பொழுது. ஆக இதெல்லாம் அட்ஜங்க்ட்னு சொல்றாரு. அட்ஜங்க்ட்னா என்ன? இதெல்லாம் நம்ம அப்படியே அனலைஸ் பண்ணணும், எடுத்து பார்க்கணும், பார்த்து தெரிஞ்சுக்கணும். தரவா என்ன? We must thorough ourselves. If you go through the exercises, you make your future better. Okay, நல்ல லெவலுக்கு நம்ம ஆக்கிக்கணும்னா நம்ம மீண்டும் மீண்டும் இதை முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். நம்ம பார்க்கணும், ஸ்கிப் பண்ணிட்டு பண்ணக்கூடாது. அதை கொஞ்சம் திங்க் பண்ணணும். அதில் நம்ம இன்வால்மெண்ட் வேணும். இதெல்லாம் இருந்தா நிச்சயமா இது மாதிரி சென்டென்ஸ் எழுதி எழுதி பாருங்க, பொழுது நல்லா போகுங்க. நம்ம எழுதுவது உங்களுடைய பொழுதுபோக்காக இருக்கட்டும், எழுதுவது பொழுதுபோக்காக இருக்கட்டும், உங்களுடைய பேச்சு மற்றவரிடம் இருக்கின்ற குறைகளை பழுது பார்ப்பதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் நிறைவு செய்கின்றேன். வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி.